Hello, jailer speaking.
யாரு? ஜெயிலர் சாரா? எப்படி சௌக்கியமெல்லாம்? குமரனை பார்த்து ரொம்ப நாளாச்சல்ல. இதோ அவன் குரலை கொஞ்சம் கேளுங்க. டேய், உன் ஆசை அப்பா பேசுறாரு, கொஞ்சம் பேசு.
அப்பா அப்பா, நான் குமரன் பேசுறேன்ப்பா, குமரன் பேசுறேன்ப்பா. அம்மா நல்லா இருக்காங்களாப்பா?
குமரா, குமரா,
குமரனா, நம்ம குமரனா?
குமரா மகனே,
எப்படி கொடுங்களேன். குமரா, கண்ணு எப்படிடா இருக்கு? எங்கடா இருக்கு கண்ணு? உன்னை பார்க்காம எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும் போல இருக்குடா.
பைத்தியம் பிடிச்சிடும் போல என்ன? இன்னும் கொஞ்ச நாளைக்கு பையனை பார்க்காம இருந்தா முழு பைத்தியமே பிடிச்சிடும்.
நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா, நான் சௌக்கியமா தான் இருக்கேன். இந்த காட்டு மிராண்டியால என்ன ஒண்ணும் செஞ்சிட முடியாது.
வாய் மூடு. அம்மா, உங்க குழந்தைய உயிரோடு பார்க்கணும்னு ஆசை இருந்தா என்ன தேடி திரியிற முயற்சியை அடியோட கைவிடும்படி அந்த கடமை வெறியங்கிட்ட சொல்லுங்க. இல்ல உங்க குழந்தைய உயிரோடு பார்க்க முடியாது.
என்னது போன
நானே பேசுறேங்க. குமரன் எங்க இருந்து பேசுறான்னே தெரியலையே. அந்த பாவி குழந்தை என்ன பாடுபடுத்துறான்னு தெரியலையே.
கொஞ்சம் பொறுமையா இரு தங்கம்.
குழந்தைய கண்ணால பார்க்க முடியாத பாவி ஆயிட்டேன். அவன் குரலையாவது கேட்க கூடாதா?
நீ பேசாம இருக்க மாட்டே. ஹலோ,
யாரு? ஜெயிலரா? ரொம்ப சரி ஜெயிலர், கடைசியாக சொல்றேன் கவனி. உங்க குழந்தைய உயிரோடு திரும்பி பார்க்க வேணும்னு ஆசை இருந்தா என்ன தேடுற முயற்சியை கைவிடு. இல்ல உங்க குழந்தையோட ஒரு எலும்ப கூட நீ பார்க்க முடியாது.
மனச்சாட்சி இல்லாதவனே, உன் குற்றத்தை நீ உணர்ந்து கொள்ளாமல் குழந்தையை காட்டி என்னை மிரட்டுகிறாய். நீ ஒரு கோழை. மீண்டும் உனக்கு எச்சரிக்கிறேன். என் கண்காணிப்பிலிருந்து தப்பி ஓடிய கைதி நீ. உன்னை கண்டுபிடித்து சிறைச்சாலையில் தள்ளுவதுதான் என்னுடைய முக்கியமான கடமை. அந்த கடமையை நிறைவேற்றுவதை விட எனக்கு குழந்தை, குடும்பம், மனைவியின் அளவு எதுவுமே பெரிதில்லை. என் உயிரே போனாலும் நான் உன்னை விடப்போவதில்லை.
மாடல்.
Hello, hello.